உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வானதியை அவங்க வீட்டில் பிடிச்சி தள்ள மாட்டாத குறைய தள்ளி விட்டுட்டு வராரு. அந்த புள்ள அப்படியே பாண்டியனை பார்த்து பார்த்துட்டே போகுது. ஆத்தாக்காரி அப்படியே இழுத்துட்டு போகிறாங்க. இந்த கட்டத்தில் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், இந்த பாண்டி வானதியை கல்யாணம் பண்ணியே தீரணுமா? ஏன்னா வானதி வர்றதுக்கு முன்னாடியே இப்படி வான வேடிக்கை வைக்குதே, அந்த வீட்டுக்கு வந்துட்டா குடும்பம் ரெண்டாக போகுமா நாலாக போகுமான்னு எனக்கு தெரியலை. எனக்கு என்னமோ இது ஒத்து வராதுன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கருத்து கண்டிப்பாக காமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீட்டுக்கு வந்துடுறாரு பாண்டியன். இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் துடிச்சு பண்ணிக்கிறாங்களா. பாண்டியை பார்த்தோன்னு, டே என்னடா பண்ணி தொலைச்ச, ஏன்டா அப்படி பண்ணேன்னு சேரன் வந்து கொஞ்சம் கடுமையாக கோச்சிக்கிறாரு. அண்ணே அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. சோழன் உடனே, டே டே விட்றா, உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா, நீ கூட்டிகிட்டு போயிருக்க மாட்ட, அந்த தங்கச்சி வானதி தான் பின்னாடியே வந்திருக்கும், எனக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. பல்லவன் வந்துட்டு, அண்ணே அவங்க அம்மா அப்பாலாம் எப்படி வந்து கத்துனாங்க தெரியுமா? டே விட்றா, கத்ததான் செய்வாங்க, பாவம் இல்லையா? சேரனும் பாண்டியனும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்க மாட்டேன்ட்டானே அப்படிங்கிறாங்க பாண்டி. நிலாவும் கவலைப்படாதீங்க பாண்டி, விட்டுருங்க, அந்த பொண்ணுக்கு எதுவும் இங்கே ஆகலையே, அவங்க அம்மா அப்பா எதுவும் அடிச்சாங்களா வச்சாங்களா, பாவம் இல்லை அந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க. அண்ணி நீங்கள் எவ்வளோ அக்கறையாக அந்த பொண்ணை நினைக்கிறீங்க, அவள் என்னடானா உங்களையே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறா, என்ன ஆக போதோ அது தெரியலையே அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காரு பாண்டி. என்ன அந்த பொண்ணு எதுவும் அடிச்சாங்களா அப்படின்னு கேட்க, அடிக்காமல் இருப்பாங்க, அதெல்லாம் அவள் என் ஆள் சரி பண்ணிக்குவா, அதானே உன் ஆள் என்ன கொக்கா வானதியா அப்படின்னு சொல்ல, சரி சரி வாங்க எனக்கு பசிக்குது அப்படின்னு சாப்பாடு கேட்குறாரு. உடனே ஓடி போய் சாப்பாடை கொண்டு வந்து நிலா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாண்டி ஆம்லேட் போட்டு வரேன் இரு, தொட்டுக்க பத்தாது அப்படின்னு எந்திரிச்சு போகிறாங்க. அண்ணி ஐயோ அண்ணி வேணாம் அண்ணி, நீ சும்மா இரு பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆம்லேட்டை போட்டாந்து கொடுக்குறாங்க. பாண்டி அப்போ மனசில் நினைக்கிறாரு, எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பொண்ணு, நமக்கா பாரு தொட்டுக்க சரியில்லைன்னு ஓடி போய் ஆம்லேட் போட்டாந்து கொடுக்குறாங்க, அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆயிடுச்சான்னு கருத்தாக கவனிப்பாக கேட்குறாங்க அன்போட. ஆனால் வானதி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு படி மேலே போயிட்டு, பாண்டி நீ அந்த பொண்ணுக்கு ஃபோனை போட்டு கேளு பாண்டி அப்படிங்கிறாங்க நிலா. என்ன நீ சொல்கிறீங்க? ஆமாம் கேளு, ஏதோ அடிச்சாங்களா வச்சாங்கன்னு அப்படிங்கல. இல்லை அடிச்சா அவள் ஃபோனை எடுக்கிறாளோ என்ன கண்டிஷனில் இருக்கான்னு தெரியலையே, அதுக்காண்டி பயந்துட்டு விட்டுற முடியுமா, உன்னை நம்பித்தானே ஓடி ஓடி வர்றா, பண்ணு பாண்டி அப்படிங்கவும் ஃபோன் அடிக்கிறாங்க. வானதி பார்க்குது, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, அதான் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டே, அப்புறம் என்னடா ஃபோன் பண்ணுற, நான் எடுக்க மாட்டேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறாங்க. அண்ணி அவள் எடுக்கலை, இன்னொரு வாட்டி எடுப்பாண்டி. சரி நீங்கள் சொன்னீங்கன்னு அடிக்கிறேன் அப்படின்னு அடிக்க, மவனே நீ அடி அடி, நான் உனக்கு எடுக்க மாட்டேன், என் மேலே பாசம் இருக்கான்னு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் நிலா அடிக்க சொல்கிறாங்க. 5-6 வாட்டி அடிச்சிடுறாங்க. அண்ணி அவள் ஏதோ கோவத்தில் இருக்காளா என்னன்னு தெரியல அண்ணி அப்படிங்கிறாங்க. கோவத்தில் இருந்தாலும் நீ விட்டு கொடுக்கக்கூடாது பாண்டி, நீ அடி பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் அடிக்கிறாங்க. சரி இதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வானதி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏண்டி இப்போ இந்நேரம் வரைக்கும் எடுக்காமல் இருந்த அப்படின்னு சொல்ல, ஏன் எடுக்காமல் இருந்தேனா, இப்போ தான் எடுத்தேன்ல, இப்போ எடுத்தடி, ஆனால் இத்தனை வாட்டி அடித்தேன். ஓ இப்போ இத்தனை வாட்டி அடிச்சேன்னு மட்டும் உனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதே, நான் உனக்கு இதை விட 100 மடங்கு அடிச்சிருக்கேன், நீ எடுத்திருக்கியா, இல்லை அடிச்சதை நீ கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஐயோ பார்த்தீங்களா நீ நீங்கள் அடி அடின்னு சொன்னீங்களே, இப்போ அடித்தா பாரு என்னை திருப்பி அடிக்க மாட்டாதா, குறைய அடிக்கிறா பாருங்க, நீ இதுக்கு தான் நீ அவளுக்கு நான் கால் பண்ணவே மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஓ இதெல்லாம் அந்த அம்மா சொல்லித்தான் நீங்கள் அடிச்சிங்களா அப்படின்னு கேட்க, என்ன வானதி இதெல்லாம் இப்படி பேசுகிற அந்த அம்மா அப்படின்னு. ஓஹோ அந்த மகாராணி சொன்னதுனால எனக்கு அடிச்சிருக்க, அப்போ உனக்கா தோணலை? ஏ எனக்கும் தாண்டி தோணுச்சு, அவங்களும் சொன்னாங்கன்னு சொல்ல வந்தேன்டி அப்படிங்கல. நிலா பார்க்குறாங்களா, ஐயோ அண்ணி பார்க்குதேன்னு அந்த பக்கத்து போயிடுறாரு பாண்டி. நிலாவுக்கு எல்லாமே புரியும். ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, நீ யாரு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். அந்த மாதிரி நிலா எல்லா மனுஷன் மனசோட கவனிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் போயிட்டு போகுதுன்னு டேக் it ஈஸியாக நல்ல மனசோட இருக்கிறாங்க நம்ம நிலா பொண்ணு. இங்கே வானதி மறுபடியும் கத்திட்டு இருக்கு, ஏய் உங்கள் அம்மா அப்பா அடிச்சாங்களாடி? அடிச்சாங்க தான், இப்போ என்ன பண்ணுற, காயமாக இருக்குது, வந்து ஒத்தடம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்க, பாருமா என்னம்மா இப்படிலாம் பேசுகிற, உனக்கு அக்கறை இருக்கான்னு பார்த்தேன், அதனால தான் நான் எடுக்கலை, ஆனால் பரவாயில்லையே அக்கறை இருக்கும் போல இருக்கே அப்படின்னு கேட்க, ஏண்டி அக்கறை இல்லாமடி உன்னை நான் ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனேன், அப்படியோ அக்கறை கூட்டிகிட்டு போயிட்ட பாரு, நானா கெஞ்சி கதறி உன் கூட வந்தேன், நீயா நான் இந்த மாதிரி பெங்களூர் போகிறேன் வரியா வானதி அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா சூப்பர் பாண்டின்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ இவளை எதில் வச்சு திருத்துறதுனே தெரியலையே, விடடி ஏண்டி இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆனால் உனக்கா அடிக்கணும்னு தோணலை, எனக்கு அடிச்சு தாண்டி நினச்சி தாண்டி தோணி அடித்தேன், ஏண்டி இப்படி பண்ணுற, நீ தான் பேசாமல் இருந்துட்ட. ஆமாம் கோவத்தில் தான் பேசாமல் இருந்தேன், நீ தானே சொன்ன வேற ஆளை பார்த்து லவ் பண்ணிக்கன்னு. அடியே நீ தான் சொன்ன தப்பு பண்ணிட்டேன்னு, அதுக்காக தான் சொன்னேன், அதுக்காக நீ அப்படி சொல்லிடுவியா அப்படின்னு வானதி கேட்க, சரி நான் சொன்னேன் உனக்கு மனசுக்கு பிடிச்சவன்னு நான் லவ் பண்ணுன்னு சொன்னேன், நீ தாண்டா எனக்கு மனசுக்கு பிடிச்சவன்னு சொல்ல வேண்டியதானே. ஓ அப்படி சொல்லணுமா, சரி பாண்டி எனக்கு மனசுக்கு பிடிச்சது நீ தான் அப்படிங்கிறாங்க. அப்பாடா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு வானதி அப்படிங்கிறாங்க. ஏ வானதி ஏ வானதி அப்படின்னு சத்தம் போடுறாங்களா. ஐயோ மறுபடியும் மாமியார் கூப்பிட்டுட்டே இருக்காடா அப்படின்னு சொல்ல, நீ அப்படியே பயந்த புள்ள பாரு, போ என்னன்னு கேளு அப்படிங்கல. லைன் இரு இரு வா பாண்டி பாண்டி வச்சிடாத அப்படின்னு போய் கதவை திறக்குதா. அவங்க ஆத்தாக்காரி என்ன பண்ணுறாங்க, என்னடி பண்ணிருக்கா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க, ஏமா எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏம்மா கேள்வி கேட்குற, யார்ட்டம்மா பேசிகிட்டு இருக்கேன், என் புருஷன்ட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். என்னது புருஷனா, என் பாண்டி தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைக்கிறாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி பேசாதம்மா, சித்திரை மாசத்துல வெயில் அடிக்கும், மார்கழி மாசத்துல கூலர் அடிக்கும், ஐப்பசி மாதம் அடமழை பெய்யும், பாண்டியை நினச்சிக்கிட்டு வானதி இருக்கும் அப்படின்னு தெரியாதா உங்களுக்கு, பாமா அப்படின்னு கதவை சாத்திட்டு, பாண்டி சொல்லு பாண்டி, என்ன வானதி அப்படியே வான மழையில மழை பொழியிற மாதிரி பொழியிற கவிதையை, அதெல்லாம் அப்படிதான் உன்னை நினச்சிக்கிட்டே வரும், நீ இப்படியே இரு வானதி அன்பா ப்ளீஸ் அப்படிங்கிறாரு. சரி சரி விடு, காலையில் நான் கடைக்கு வருவேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுதுங்க. இங்கே நிலா என்ன பண்ணுறாங்க, கிளம்புறாங்க ஆஃபீஸுக்கு. சோழன் வந்து முறைச்சு முறைச்சிக்கிட்டே இருக்காரு. என்ன ஆச்சு இவருக்கு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன ஆச்சு சோழா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆளுங்க, நீங்கள் பாட்டுக்கு ஆஃபீஸ் கிளம்புங்க, உங்களுக்காக அங்கே எல்லாரும் உங்கள் ஆளுங்களாம் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. என்னது உங்கள் ஆளுங்களா? ஆமாங்க, உங்கள் கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க உங்கள் ஆளுங்க தானே, அதை தான் சொன்னேன். என்னமோ ஆச்சு சோழா, எனக்கு ஒன்றும் தெரியலை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்புறாங்களா. கிளம்பையில அண்ணே எனக்கு பைக்கில் இன்றைக்கி போக முடியலண்ணே, எனக்கு வண்டி ஓட்டம்ல கால் வலிக்குது, அதனால் சோழன்ட்ட போம்மா, டே சோழா போய் விட்டுட்டு வாடா. அவங்களுக்கும் ஆட்டோ பிடிச்சி போவாங்க, என் வண்டியெல்லாம் வருவாங்களா? டே என்னடா சொல்கிற, என்னப்பா நீ சோழன் கூட போறியா?
நான் போகிறேனே, அதுக்கு எவ்வளோ காசாக நான் வேணால் கொடுத்துட்றேன், திமுறை பாத்தியா அப்படின்ட்டு அண்ணே ரொம்பலாம் சலிச்சுக்கிட்டுலாம் வர வேணாம் அப்படிங்கிறாங்க. டே கூட்டிகிட்டு போடா அப்படிங்கிறாங்களா. சாப்பிட்டுக்கிட்டு வண்டியில் ஏறுறாங்க. போயிட்டே இருக்குது வண்டி. போயில இப்படி பார்க்குறாங்க. காரை அப்படி திரும்பி பார்க்காம ஓட்டுறாரு. என்ன ஆச்சு சோழா, எதுனாலும் வாயை விட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஏங்க என்னை பற்றிலாம் நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, இங்கே பாருங்க சோழா, சொல்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எனக்கு நான் சொன்னா அப்படிங்கல, இங்கே பாருங்க நீங்கள் அங்கே வந்ததுலேருந்து என்னமோ நினச்சிட்டு இருக்கீங்க, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க அப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி ராகவ் நல்லவன் இல்லை அப்படின்ட்டு. எதை வச்சு சொல்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே இவங்க 12 மணிக்கு மெசேஜ் போட்டான் இல்லையா, அதனால கெட்ட என்ன ராகவை பற்றி இருக்குது இவங்க ஏற்கனவே இவங்க மனசுலையும். அதுக்கேற்ற மாதிரி சோழனும் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் ஆள் அப்படின்னு சொன்னார் தெரியுமா அப்படின்னு தூக்கி வாரி போடுது நிலாவுக்கு. அப்படியா, ஆமாம் நான் என்ன பொய்யா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க அப்படின்னு ஸ்டேட்டஸ் எடுத்து காமிச்சோன்னு செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுதா. நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடல. ஐயோ நானா வரலங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் போய்க்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இறக்கி விட்டுட்டு சோழன் வந்துடுறாரு. இங்கே ஆஃபீஸுக்கு போன கையோட பார்க்குறாங்க ராகவ் வரல. எப்படா ராகவ் வருவார் வருவார் வருவார், அவர் வருவாரா அவர் வருவாரா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்க வேலை பார்க்குற பொண்ணு, என்னாச்சு நீலா, என்ன வாசலையே பார்த்துட்டு இருக்கீங்க? இல்லை ராகவ் எப்போ வருவாருன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஓ என்ன ரெண்டு பக்கமும் காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு போல இருக்கு. ஐயோ ஏன் நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வேற விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கேன். வேற விஷயம்னா அவரு காதல் விஷயத்துக்காக வலை போட்டாரு, நீங்க அதையும் தாண்டி கல்யாண விஷயத்துக்கு வலை போடுறீங்களா? ஐயோ பேசாம இருக்கல, என்ன கோவத்தில் இருக்கேன் நானே. ஐயோ நிலா நீ இது சரி சரி வரார் வரார் ஓனர் வரார் அப்படின்னு திரும்பிக்கிறது. வந்துட்டாரா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. கரெக்டாக பார்த்தா ராகவ் வந்துடுறாரு. வந்த கையோட குட் மார்னிங் நிலா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக வர, உங்ககிட்ட ஒன்று பேசணும், நானும் தான் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்போ ரெண்டு பேரும் லவ் விஷயத்தை தான் பேச போகிறோம், வாங்க நிலா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. தனியாக போயிட்டு என்ன நிலா சொல்லுங்க அப்படின்னு கேட்ட கையோட வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு சொல்லுவாங்களா, பட்டுன்னு போட்டு உடைக்கிறாங்க நிலா. நீங்கள் சோழன்ட்ட என்ன சொன்னீங்க? நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்க, நீங்கள் யாழுனா அப்படின்னு சொன்னீங்களா அப்படின்னு சொன்னீங்களா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, அப்படியே முடிக்கிறாரு. என்ன நிலா? ஆமாம் என் ஆளு நிலா, பார்த்து பத்திரமா கூட்டி போங்கன்னு சொன்னீங்களான்னு கேட்குறேன். சொன்னேன் தான். ஏன் நிலா அதில் எதுவும் தப்பா? தப்பு தான், நீங்கள் ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க? அதில் வேற ஹார்டின் போட்டு என்னோட எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தது உங்கள் ஸ்டேட்டஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னோடனே, ஐயோ என்ன நிலா இப்படி கோவிக்கிறாங்க? ஏன் நிலா இப்போ என்ன அதனால ஏன் ஃபோட்டோ நீங்கள் ஏன் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க? ரெண்டாவது அவர்கிட்ட நீங்கள் என்னை பற்றி என்ன வாள்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, என்ன அதில் தப்பா? அவருக்கு என்ன இதில் ஏன் கோச்சுக்கிறாரு? ஆமாம் கோச்சுப்பாரு தான், ஏன்னா அவர் ஏன் புருஷன் அப்படிங்கிறாங்க. இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அவருக்கு கோவிக்கிறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு கத்துறாங்களா. நிலா அப்படியே கத்த கத்த ராகவ் அப்படியே சிலையாகி போய் அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்காரு. நிலா இப்படி பேசுறது ஒரு பாதி பயம், ரெண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற பாதி மீதி பயம். அடுத்து பார்த்தா என்ன நிலா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாங்க கல்யாணம் ஆயிடுச்சு. கசின்னு சொன்னீங்க, சொன்னேன், இப்போ என்ன அதனால என்ன, இப்போ நானே தான் சொல்கிறேன் கல்யாணம் ஆயிடுச்சு போதுமா அப்படிங்கிறாங்க.
இனிமேல் இங்கே நான் வேலை பார்க்குறது சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஐயையோ இவன் என்ன உடனே ரிசைனிங் லெட்டரை கொடுத்துட்டு போயிடுவா போல இருக்கே, அதுவும் மூஞ்சில விட்டுட்டு போயிடுவா போல இருக்கே, விட்டு எரிஞ்சிட்டு கோவ கண்ணலோட இருக்காளே அப்படின்னு பார்க்குறாங்க. எனக்கு மனசு சரியில்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்பா ஜான்சி ராணி கிளம்பி போகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. நிலா கோவிச்சுட்டு போகிறத பார்த்து ஆடி போய் நிற்கிறாருங்க. வாயில விரலை வச்சுக்கிட்டு நம்ம ஆளு தலைவர் ராகவ் விரல் இல்லைங்க கை பூராத்தையும் வச்சுக்கிட்டு இங்கே வேகமாக வீட்டுக்கு வராங்க. எல்லாம் கிளம்பிட்டு வேலை கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ நிலா வர பார்த்து, என்னப்பா போனேன்னு திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு மனசு சரியில்லை அதனால வந்துட்டேன், உடம்புக்கு சரியில்லை அப்படிங்கிறாங்க. என்னப்பா பண்ணுது, ஜுரமா, நான் ஏதாவது டீ போட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே அப்படிங்கிறாங்க. எனக்கு தலை தான் வலிக்குது, கொஞ்சம் டீ கொடுங்க எனக்கு சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. டீ கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்து குடிக்கிறாரு. சேரன் டீ கொடுத்த கையோட வாங்கிக்கிட்டு குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு சூப்பர்ண்ணே, நல்ல காஃபி சூப்பராக இருந்துச்சு பா, அது டீப்பா, ஐயோ அப்படின்ட்டு சோழன் சிரிக்கிறாரு. டீக்கும் காஃபிக்கும் கூட வித்தியாசம் தெரியாமல் ஆளு பாரு அப்படின்னு திரும்பிக்கிறாரு. இந்நேரத்துக்கு நம்மக்கிட்ட பேசி கவுண்டர் கொடுத்துருப்பாரு, ஏன் இப்படி பேசாமல் அங்கிட்டு திரும்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்க சோழா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அது வந்து அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுங்க? ஒன்றும் இல்லை, எனக்கு முக்கியமான ஒரு இடத்துல வேலை இருக்குது, வர்றீங்களா அப்படின்னு கேட்க, வர்றீங்களாவா, என்ன என்ன வேலையாக இருக்கும், சரி வாங்க அப்படின்னு கார் சாவி எடுக்க போகிறாரு. கார் சாவிலாம் வேணாம், என்கிட்ட வண்டி இருக்குது அதில் போவோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா காலையில் வண்டி சரியில்லைன்னு அண்ணே அப்படிங்கிறாரு சோழன். சரி சரி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி ஓட்டும் போது என்ன பண்ணுறாங்க, சோழனை தாங்க ஓட்ட சொல்கிறாங்க. இல்லைங்க உங்கள் வண்டி நீங்கள் ஓட்டுங்க, நான் பின்னாடியே உட்காந்துக்கிறேன், எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு சோழன் சொல்ல, வண்டியை வந்து ஓட்டுவீங்களா ஓட்ட மாட்டீங்களா? நான் ஓட்டலைங்க, நான் வேணா பின்னாடி வர்றேன், நீங்கள் ஓட்டுறா இருந்தால் ஓட்டுங்க. மவனே உன்னை எப்படி ஓட்ட வைக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. போய்கிட்டே இருக்காங்களா, போயிட்டே இருக்குது. மேடு பள்ளம் லைட்டாக கூட தாங்க இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறாங்க, நிலா நங்கு நங்குன்னு மோதுறாங்க. பள்ளத்தில் மோதினோன்னே இவர் என்ன பண்ணுறாரு, பின்னாடியை இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. கொஞ்சம் கூட மோதாமல் கோட்டு பேச்சுக்கு பேச்சா இருக்கணும், இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாதுங்கிற மாதிரி அப்படியே வர்றாரு. பார்க்குறாங்க நிலா, மவனே நீ என் மேலே மோதக்கூடாதுன்னு தள்ளி வர்றியா, உன்னை மோத வைக்கிறேன் பாரு, இல்லை இல்லை கட்டி பிடிக்க வைக்கிறேன் பாருன்ட்டு நங்குன்னு போய் மோத வைக்கிறாங்களா. அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்து நான் டமால்னு போயிட்டு நிலா மேல மோதிடுறாரு நம்ம சோழன். ஐயோ அம்மா அப்படின்ட்டு, ஏங்க பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு படக்குன்னு கையை எடுத்துடுறாரு. ஏங்க பார்த்து தாங்க ஓட்டுறேன், பள்ளம் இருக்குதுங்க, என்ன பண்ணுறது, அங்கிட்டு வண்டி போகுது, அந்த பக்கத்து போக முடியாதுல்ல, சரி பார்த்து ஓட்டுங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் போயிட்டு இருக்கு. நீ இன்னும் வேகமாக வந்தா மவனே என்ன பண்ணுவேன்னு பார்ப்போம், நீ இன்னும் கை பிடிக்காம வருவியா அப்படின்னு நங்குன்னு போய் வேகமாக ஸ்பீட் பிரேக்கில் ஏற்றி இறக்குறாங்க. ஐயோ அம்மா அப்படின்ட்டு இருக்க பிடிச்சிடுறாருங்க இடுப்போட. அம்பிடுத்தாங்க நிலா அப்படியே வானத்தில் பறக்குறாங்க. அதை விட சோழனுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. என்ன இவ வேணுக்குனே மோதுறாளா அப்படின்னு இறுக்கிய கட்டி பிடிக்கிறாரு. ஐயோ அப்படின்னு எடுத்துடுறாங்க. ச்சே கையை எடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓட்டிகிட்டே போகிறாங்க. ஏங்க எங்கெங்க போகிறோம் சொல்லுங்கங்க, நான் சொல்லுவேன்ல எங்கேயோ போகிறோம், பேசாமல் வாங்க வாயை மூடிட்டு அப்படிங்கிறாங்க. ஏதாவது சொன்னால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, செம்ம ஸ்பீடில் வேகமாக ஏற்றி இறக்க, ஐயோ அம்மா முருகா அப்படின்னு இறுக்கிய கட்டி பிடிச்சிடுறாருங்க. நச்சுன்னு அப்படியே அவங்க கன்னத்தில் போய் வாயை வச்சிடுறாரு. அந்த அளவுக்கு வேகமாக போயிடுறாங்க.
அப்படியே மெய் மறக்கிறாரு. என்ன பயப்புள்ள வண்டியை விட்டு விலகாம இருக்கிற மாதிரி என்னம்மா நம்மளை விட்டு ஒதுங்காம இருக்காரே அப்படின்ட்டு சோழா சோழாங்கல ஐயோ அப்படின்னு எடுக்கிறாரு. ஏங்க நீங்க முத இறங்குங்க அப்படிங்கிறாங்க. மவனே மாட்டினியா அப்படின்ட்டு, ஏன் சோழா உங்களுக்கு வண்டி ஓட்டல, நீங்க பின்னாடி உட்காந்துக்கங்க நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்க வைக்கிறாரு. இதுக்கு தானே நான் அப்பவே சொன்னேன், அடி பாவி அப்ப வேணும்னு தான் ஓட்டுனியா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு வண்டியை ஓட்டுறாரு. எங்கே போகணும்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நேரா போங்கப்பா நான் சொல்றேன். எங்கெங்க போகணும்? ஒரு கோயிலுக்கு போங்க. எந்த கோயிலுக்கு? ஏதோ ஒரு கோயிலுக்கு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. பின்னாடி உட்காந்துருக்குறாங்க. அழகா அப்படியே பூ மாதிரி ஓட்டிட்டு போறாரா. என்னங்க நில்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு நிலா நில்லுங்க நிப்பாட்டுங்க சரின்னு நிப்பாட்டுறாரு. டக்குன்னு நிலா இறங்கிடுறாங்க. எங்க இப்போ வந்தீங்களா அதே மாதிரி ஓட்டிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்ல, ஏன் நிலா அட ஓட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ஆனால் என்னை இப்போ ஓட்டிட்டு வந்த மாதிரியே ஓட்டிட்டு வரணும், கொஞ்சம் கூட வேற மாதிரி ஓட்டக்கூடாது. ஓகே நிலா அப்படின்னு ஓட்டிட்டு வராங்க. நிலா என்ன பண்றாங்க, டக்கு டக்குன்னு 8 அடி எடுத்து வேக வேகமா அந்த வண்டிக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. ஏங்க என்ன மெதுவாக ஓட்டிட்டு வான்னு சொல்லிட்டு நீங்க என்ன இவ்வளோ வேகமாக போறீங்க? நான் உங்களை மெதுவாக ஓட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்னா எப்படி ஓட்டிட்டு வந்தீங்களோ அப்படி ஓட்டு வாங்கன்னு தானே சொன்னேன். ஆமாம் அப்படிதான் ஓட்டு வந்தேன். அப்புறம் நான் சொன்ன மாதிரி சொல்றீங்க. சரி விடுங்க, நான் ஓட்டு வந்த மாதிரி தான் ஓட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ வேகமாக நடந்து போனால் என்னங்க அர்த்தம் அப்படிங்கிறாங்க. நான் வேகமாக நடந்தேன்னா பாருங்க அப்படின்னு நடந்து காமிக்க, இல்லை இல்லை நீங்கள் நார்மலாக தான் நடக்கிறீங்க. அப்புறம் எனக்கு முன்னாடி போறீங்களே அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்ல, மவனே மாட்டினியா அப்படின்னு பக்கத்தில் வராங்க. தெரியுதுல அப்படின்னு ஒரு கொட்டு கொட்டுறாங்க. என்ன நிலா கொட்டுறீங்க? அப்புறம் என்ன, நான் நடந்து போற அளவு கூட ஓட்டாம மெதுவா வந்துகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எப்போ போறது? ஓ காதை சுத்தி மூக்க தொடுறீங்களாக்கும், அதை நேரடியாக வேகமா ஓட்டுறான்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் நான் சொல்லித்தான் செய்யணுமா? அப்படியே பூ மாதிரி என்னை கூட்டி போறீங்களா, வேகமா ஓட்டுறா அப்படின்னு சொல்ல, இப்ப சொல்லிட்டீங்களா இக்கட சூடு அப்படின்னு வண்டியில உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை சும்மா செம்ம ஸ்பீடில் விடுறாரு. ஐயோ அம்மா அப்படின்னு இதுதான்டா கிடைச்சது சான்ஸ்ன்னு சொல்லி இருக்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க நம்ம நிலா சோழனை. இவருக்கு ஒண்ணுமே பண்ண முடியலங்க. ஐயோ கூசுதுங்க கூசுது கையை எடுங்க அப்படிங்கிறாங்க. நான் எங்க பிடிச்சேன், நீங்க அவ்வளவு வேகமா ஓட்டுறீங்க. என்னங்க வேகமா ஓட்டினாலும் திட்டுறீங்க. ஐயோ நான் திட்டல போங்க போங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டா ஒரு கோயிலுக்கு போய் நிப்பாட்டுறாரு. அங்க போய் உட்காந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு தேங்காய் உடைக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே கீறி கீறி கொடுக்குறாங்க. தின்னு அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அது என்னங்க தின்னு அப்படின்னு கொடுக்குறீங்க, கொஞ்சம் அன்பா சொல்லலாம்ல. சரி சரி அப்படின்னு அன்பா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சோளா அப்படிங்கிறாங்களா. என்ன கையை அப்படியே பிடிக்கிறாங்க சோழன் கையை நம்ம நிலா. என்ன கையை பிடிக்கிறாளே அப்படிங்கல கையை அப்படியே திருப்பி பார்க்குறாங்க. அப்படியே கையில் ஒரு தேங்காயை வச்சுக்கிட்டு அப்படியே விரலை பிடிச்சி நீ விட்டுட்டு இருக்காங்க. என்ன நிலா? இல்லை நான் நல்லா திட்டிட்டு வந்துட்டேன் ராகவ அப்படின்னு கேட்க, அப்பாடா எப்படா இதை சொல்லுவா சொல்லுவான்னு பயந்துட்டே இருந்தேன். என்ன சோழா எப்படா நான் இதை சொல்லுவேன்னு தானே நினச்சிட்டு இருந்தீங்க, இதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல. அப்படிலாம் இல்லையே, நான் அப்படிலாம் நினைக்கல. விடுங்க, இப்போ கூட நான் சொன்னோன்னு உங்கள் மனசுக்குள்ள அப்பாடா இப்போவாது சொல்லிட்டாளே அப்படின்னு நினச்சிங்க தானே. ஐயோ கரெக்டாக சொல்கிறாளே. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க நிலா அப்படிங்கிறாங்க. அப்படித்தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்காட்டியும் பரவாயில்ல அப்படின்னுட்டு அங்கே நடந்ததை சொல்கிறாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எகிரி குதிக்கிறாருங்க. அப்படியே எகிரி குதிச்சேன் வானம் இடித்ததுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாரு. சோழா சோழா இருங்க அப்படிங்கிறாங்க. நிஜமாவே சொல்லிட்டீங்களா? ஆமா. போடா நீயும் உன் ஆஃபீஸும் உன் வேலையும் வேணான்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த அப்ளிகேஷன் ஃபார்மை கிழிச்சு எரிஞ்சு போட்டு ரிசைனிங் லெட்டர் கொடுத்துட்டு வந்திருப்பேன் மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு. இருந்தாலும் வீட்டில் வந்து கேட்டுக்கிட்டு முடிவு பண்ணலாமேன்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, வீட்டிலனா யார நிலா? உன்னை தாண்டா, வேற யாரை கேட்பேன்? ஓ என்னவா ஏன்? அப்புறம் புருஷன்ட்ட தானே ஒரு பொண்டாட்டி முடிவு கேட்கணும். ஐயோ மறுபடியுமா அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. பாரேன், புருஷனா ஏற்றுக்கிட்டு அடுத்த நிமிஷமே உங்ககிட்டலாம் கேட்டுட்டு முடிவு சொல்லணும்னு ஆண்டவன் பொண்டாட்டி தலையில எழுதி வச்சிருக்காங்க அப்படித்தானே அப்படிங்கல சோழன் இப்படி பார்க்குறாரு. ஏங்க அப்படிலாம் சொல்கிறீங்க? சும்மா சொன்னேன், அதுவும் நல்லா தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். கையை எடுத்து அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க நம்ம சோழன் கைக்கு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.